விருத்தாசலம் நகர இஸ்லாமிய ஐக்கிய ஜமாத் சார்பில் ஆயிரத்து ஐநூறாம் ஆண்டு மீலாது நபி மாநாடு. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகர இஸ்லாமிய ஐக்கிய ஜமாத் சார்பில் ஆயிரத்து ஐநூறாம் ஆண்டு மீலாது நபி மாநாடு விருத்தாசலம் ஆலடி சாலையில் உள்ள நவாப் ஜாமியா மஸ்ஜித்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நகர ஐக்கிய ஜமாத் தலைவர் அல்ஹாஜ் முபாரக் அலி தலைமையில் மௌலவி ஹாஜி சஃபியுல்லா மன்பயி, கடலூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் கௌரவ தலைவர் துவக்க உரையாற்றினார். ஜனாப் சேட்டு முகமது, பொதுச் செயலாளர், நகர ஐக்கிய ஜமாத் வரவேற்புரையாற்றினார். பிரதான சிறப்புரைகளை மௌலானா மௌலவி ஹாபிழ் அல்ஹாஜ் அமீருல் உலமா காஜா முயீனுத்தீன் பாகவி ஹல்ரத் தலைவர், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை, பேராசிரியர், உஸ்மானியா அரபிக் கல்லூரி மேலப்பாளையம் மற்றும் மௌலானா மௌலவி ஹாபிழ் அல்ஹாஜ் அன்வர் பாதுஷா உலவி ஹல்ரத் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை ஆகியோர் உரையாற்றினர். அவர்கள் உரைகளில் அன்பும் சமாதானமும் புன்னகையும் தான் உலக மக்களின் ஒற்றுமையை ஏற்படுத்தி தர முடியும் எனவும், மாநபி போற்றிய மகளிர் உரிமைகள் மற்றும் சமூகம் எதிர்கொள்ளும் சவால்களும் சர்தார் நபி காட்டிய தீர்வுகளும் என்ற தலைப்புகளில் விரிவாக விளக்கினர். நிகழ்ச்சியின் நிறைவில் ஜனாப் முகமது அப்துல்லா, பொருளாளர், நகர ஐக்கிய ஜமாத் நன்றியுரை ஆற்றினார். இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற இஸ்லாமிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மாநாடு ஏற்பாடுகளை நவாப் பள்ளிவாசல் முத்தவல்லி முஸ்தபா, சோழன் சம்சுதீன், சிட்டி சம்சுதீன், கவுன்சிலர் ராஜா முகமது ஜலாலுதீன், முத்தவல்லி முகமது உசேன், சுக்கூர் பாய் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இதில் நகரைச் சேர்ந்த பல்வேறு பள்ளிவாசல் நிர்வாகிகள், உலமாக்கள், சமூக தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் குடும்பத்துடன் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.